வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வாட்ஸ்அப் மெசேஜில் போட்டிங்க, இந்த மாதிரி இது போடுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ போன வருடம் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் ஓகே, அந்த வருடத்தை விட இந்த வருடம் கொஞ்சம் பெட்டராக போடுவோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பலன், உண்மையிலேயே பலன் வருமா வராதா, உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ஈஸியாக பார்க்கறது, அது மட்டும் சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தரேன். இப்போ வந்து என்னென்னா, இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு தெரியும், இந்த 1/1/2025 12:01 AM. இப்போ திருப்பூருக்கு நான் இந்த சார்ட் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் 200 கிலோமீட்டர்ஸ்க்கு இதே கட்டம் தான் வரும். சின்ன வேரியேஷன் ஒரு டிகிரி வைஸ் அவ்வளோதான். சென்னை போட்டிங்கன்னா ஸ்லைட்டு 0.1 டிகிரிஸ் ஏதாவது கிரகங்கள் வேரியேஷன் வரலாம். ஸோ இதுதான் இந்த கட்டம். ஸோ புத்தாண்டு கட்டம் நைட்டு 12:01க்கு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம், அதே வந்து தனுர் ராசி. ஸோ இது நட்சத்திரம் வந்து நட்சத்திர சந்தி 12:03 இல்லை 12:04க்கு வந்து இந்த நட்சத்திரம் மாறுது. ஸோ இந்த பூராட நட்சத்திரம் வந்து பூராடம் 4ஆம் பாதத்துலேருந்து உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கு சந்திரன் மாறுவார். ஸோ அது நட்சத்திர சந்தியில் இருக்குது. வாக்கிய கணிதத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் சில டிஃப்ரென்ஸ் வேரியேஷன் வரும். நாம் வந்து திருக்கணித முறை தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா, ஸோ இதுதான் வந்து இந்த புத்தாண்டு சார்ட். 7இல் ராகு, லக்னத்தில் கேது, குரு ரிஷபத்தில், சனி வந்து கும்பத்தில், சுக்கிரனும் கும்பத்தில், செவ்வாய் கடகத்தில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதே வந்து புதன் வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கார். சுகஸ்தானத்தில் சந்திரன் சூரியன். ஸோ இது ஓகே. இது வந்து நம்மளுடைய உங்களுடைய சார்ட்டை எப்படிங்க சார் அஃபெக்ட் பண்ணும்? ஒவ்வொரு இப்போ வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க நீங்கள், ஜோதிட ஆர்வலராகட்டும் இல்லை ஜஸ்ட் லைக் that video, நம்ம வீடியோ வந்தது யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் பார்ப்பீங்க. ஸோ இதை இந்த சார்ட்டை வச்சு உங்களுடைய ஜாதகத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுனா, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் சைடில் எப்படி எழுதிக்கிங்க ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு. ஸோ இது வந்து நான் ஒரு உதாரண ஜாதகம் எடுத்திருக்கேன். இவர் வந்து ஸோ 96இல் இவர் பிறந்திருக்காரு, 1/5 அதே திருப்பூரில் பிறந்திருக்காரு. ஸோ இவருடைய சார்ட் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், கும்பல லா இங்கே இருக்கு பாருங்க, கும்ப லக்னத்தில். ஸோ பேசிக் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மேஷம் இங்கே தொடங்கி மீனம் வரை. ஸோ இந்த சார்ட் நீங்கள் பக்கத்தில் போட்டுங்க. இப்போ இந்த 2025ஆம் வருடம் பூரா கிரக நிலைகள் இப்படியே இருக்குமா அப்படின்னா இருக்காது. கிரகங்கள் மாறிட்டே இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும். உதாரணத்துக்கு சூரியன் பாருங்கள், தனுசு ராசியில் இருக்க இப்போ 2025 ஜனவரி மாதம் இருக்குன்னா அடுத்த மாதம் இங்கே போகும். இப்படியே ஒவ்வொரு மாதம் மாறும். சுக்கிரனும் அதே மாதிரி மாத கிரகம், புதனும் மாத கிரகம், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை மாறிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுவார். சந்திரன் இருக்கிறதுலே ஃபாஸ்ட் மூவிங் கிரகம், நம்மளுக்கு தெரியும். ஸ்பீடாக மூவ் ஆகக்கூட 2.25 நாள் தோராயமாக, 2.5 நாள் நீங்கள் வைங்க, 2.25 நாள் சீக்கிரம் ஸ்பீடாக மாறக்கூடிய கிரகம். அதே வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருடம், ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை மாறுவார். சனி வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி மாறுவார். ராகு கேது இது வந்து ரெண்டும் ஆப்போசிட் ஒரே இதில் இருக்குங்காட்டி அட் அ டைமில் மாறும். இது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் ரிவர்ஸில் வந்து மாறும். அப்போ எல்லாம் மற்ற கிரகங்கள் எல்லாம் கடிகார சுற்றில் சஞ்சரிக்கும், ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுற மாதிரி இது மட்டும் ரிவர்ஸில் இப்படி மாறும். இது வந்து 1.5 வருடம், 1.5 வருடத்துக்கு ஒரு தடவை ராகு கேது ராசிகள் மாறும். ஸோ இதுதான். ஸோ நம்மளுக்கு தெரியும் 2025 ஜனவரி முதல் டிசம்பர் வரை இதே கட்டம் இருக்க போவதில்லை, மாற்றம் வரும். அப்போ அந்த மாற்றத்தை வைத்து உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எப்படி வந்து பலன் எடுக்கலாம். இருந்தாலும் இது வந்து ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிக்கிறேன். இது வந்து பொது பலன், வெரி ஜென்ரல் பலன். நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி, நடப்பு தசா புத்தி அந்தர் காலம் நடக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பலன்கள் அமையும். இது அப்போ இது என்னங்க சார் இந்த பலன்கள் இது எப்படி என்னுடைய ஜாதகத்துக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, அஃபெக்ட் பண்ணும், ஒரு 5 to 10% affect பண்ணலாம். அது வந்து எப்போ அஃபெக்ட் பண்ணும் எப்போ அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு ஜஸ்ட் ஒரு பூஸ்டப் மாதிரி தான், ஒரு பூஸ்டர் பலன் மாதிரி தான் அது. ஏற்கனவே தசாபுத்திகள் ஃபேவரபுளாக இருந்ததுன்னா இது ஹெல்ப் பண்ணும். இங்கே ஃபேவரபுளாக இல்லாத பட்சத்தில் இது இங்கே என்னதான் இருந்தாலும் இங்கே ஒன்றும் பெரிய விஷயம் ஏற்படாது. ஸோ இந்த லக்னத்துக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, இப்போ லக்னம் பார்த்தீங்கன்னா என்ன லக்னம்? ஸோ உங்களுடைய ஜாதகத்தை இப்படி ரைட்டில் ஒரு பேப்பரில் எழுதிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து இந்த ஜாதகர் பாருங்கள், லக்னம் வந்து கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்திலிருந்து 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4, 5 அப்படியே 12 பாவங்கள் இருக்குது. ஸோ 8, 9, 10, 11, 12. ஸோ ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு லக்னம் அப்படின்னா சிந்தனை வலுப்பெறும், நினைத்த காரியத்தை நடத்தி செல்லலாம். அதே வந்து 2ஆம் பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், திருமணம் நடக்கலாம், குடும்பத்தில் ஒரு நபர் உள்ளே வரலாம். இந்த மாதிரி வருவாய் ஸ்தானம், வருவாய் அதிகமாகும், வருவாயில் சேஞ்சஸ் வரும், இன்க்ரிமெண்ட் ஆகும், இல்லை டிக்ரிமெண்ட் ஆகலாம், வேலை இழப்பு ஏற்பட்டு இந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ இதே மாதிரி 3ஆம் பாவம் தைரிய வீரியஸ்தானம், அடிக்கடி பிரயாணங்கள் செய்யக்கூடியது, இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலாம், திருமணம் அந்த மாதிரி, இல்லை வேறு வெளிநாடு போவது, இந்த மாதிரியான விஷயங்கள். 4ஆம் பாவம் கல்வி ஸ்தானம், புதிய கல்வி பெறலாம், காலேஜ் ஜாயின் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது மேற்படிப்பு படிப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதை பற்றி ஒவ்வொரு பாவத்துக்கும் என்ன பலன் அப்படிங்கிற வீடியோவை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். அடிப்படை. ஸோ இப்போது இந்த புத்தாண்டு கட்டத்தில் சனி சுக்கிரன் பாருங்கள் லக்னத்தில், இதை அப்படியே அவுட் சைடில் நீங்கள் எழுதிக்கிங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். அப்படியே சூப்பர் இம்போஸ் பண்ண மாதிரி எழுதிக்கிங்க. இங்கே ராகு, ஸோ இங்கே குரு, ஸோ அடுத்து செவ்வாய், அடுத்து கேது, ஸோ இங்கே புதன், அடுத்து இங்கே சந்திரன், சூரியன் இருக்குது. இப்போ லக்னம் இவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், இங்கே சனி சுக்கிரன் இருக்குது. அப்போ சனி வந்து இங்கே இருக்கும் பட்சத்தில் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். இவருக்கு வந்து ரொம்ப வந்து எதுவும் பெருசாக வந்து சேஞ்சஸ் வராது லக்ன பாவத்தை பொறுத்த வரைக்கும். ஏதாவது இன்னொன்று என்னென்னா, இங்கே ஏதாவது கிரகம் இருக்கணும். கிரகம் இருந்தால் தான் அந்த கிரகத்தோடு இன்ட்ராக்ட் பண்ணி அது வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே லக்னம் மட்டும்தான் இருக்குது, எந்த கிரகமும் இல்லை. அப்போது பெரிய எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே கேது மற்றும் சனி இருக்குது, ராகு வந்து இங்கே இருக்கார். அப்போ இந்த ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் தடையாக இருக்குது. குடும்பத்தில் சில வருவாயில் எல்லாத்துலேயுமே சில தொந்தரவுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இது எப்போ சரியாகும்? ராகு கேது அடுத்த வருடம் பெயர்ச்சி ஆக போகுது. அப்போ ராகு இங்கே வருவார். எங்கே ராகு வந்து மீனத்திலிருந்து ரிவர்ஸில் மகரத்துக்கு கும்பத்துக்கு வருவார். அதே கேது வந்து கன்னியிலேருந்து ரிவர்ஸில் சிம்மத்துக்கு போயிடுவார். அது எந்த காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 2025 மே மாதம் 18ஆம் தேதி வந்து நடக்கும். ஒரு ஈவினிங் 7:36 PM போல். ஒவ்வொரு ஊருக்கும் அது மாறுபடும். உலகத்தில் வேறு நாட்டெல்லாம் போட்டிங்கன்னா இந்த டைம் இதே நாளில் வராது. அந்த நாட்டுக்கு லேட்டிடியூட் லாங்கிடியூட்க்கு ஏற்ற மாதிரி இந்த வானத்தில் கிரக நிலைகள் அந்த மாறக்கூடிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மே 18 2025 திருக்கணிதப்படி 7:36க்கு ராகு கேது பெயர்ச்சி ஏற்படும். நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ராகு இங்கே வருவார். அப்போ இவருக்கு இந்த ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் வருவாய் ஸ்தானங்களில் நல்ல விதமான மாற்றங்கள் வரும். இருந்தாலும் இப்போ இவர் ஜாதகத்துக்கு நாம் பலன் எடுக்கும்போது அடுத்ததாக சனியும் பெயர்ச்சி ஆகும். சனி பெயர்ச்சியும் அடுத்த வருடம் உண்டு. இப்போ சனி பெயர்ச்சி எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மார்ச் இந்த காலாண்டு ஃபைனான்சியல் இயர் கணக்கு முடிப்பாங்க இல்லைங்களா, மார்ச் 29 2025 எத்தனை மணிக்கு அப்படிங்கன்னா 8:17 PMக்கு சனி மாறும். அப்போது சனி பகவான் வந்து நீங்கள் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருப்பார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் கும்பத்தில் இருப்பார், மீனத்துக்கு போயிடுவார். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் அது எத்தனாம் பாவமாக வருதுன்னு பாருங்கள். இப்போ இவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் வருவாய் ஸ்தானம். அப்போ அங்கே சனி போகும்போது அங்கே எஃபெக்ட் பண்ணும். ஏன் எஃபெக்ட் பண்ணும்? இவர் பிறக்கும்போதே இவர் ஜாதகத்தில் சனியும் கேதுவும் அங்கே இருக்குது. அப்போ என்ன ஆகும்? வருவாய் வந்து குறையும். பெருசாக வந்து இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்திலும் பெரிய சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். திருமண தாமதங்கள் ஏற்படலாம். திருமணம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். இல்லை திருமணம் ஆயிருந்தால் மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள், குடும்பத்தில் உள்ள நபர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏதோ வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ இப்படி தான் நீங்கள் பலன் எடுக்கணும். ஸோ இதுதாங்க. இப்போ நாலாம் பாவத்தில் குரு, இங்கே வேறு இங்கே குரு இருக்கார்.
அப்போ இங்கே இவருக்கு வந்து எந்த கிரகம் இல்லை. ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அதை இன்ட்ராக்ட் பண்ணும். கிரகம் இல்லாத பட்சத்தில் இன்ட்ராக்ட் இல்லை. அடுத்து குரு பெயர்ச்சியும் அடுத்த ஆண்டு இருக்குது. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி 9:47 இரவு குரு பெயர்ச்சி நடக்கும். திருக்கணிதப்படி வாக்கியப்படி பூஜைகள், கோயில் பஞ்சாங்கங்கள், ஒவ்வொரு கோயிலுக்கும் வித்தியாசமான பஞ்சாங்கங்களுக்கும் அவர்கள் அவர்களுடைய முறையை பயன்படுத்துவார்கள். அது பரவாயில்லை, அதுதான் சரி. இது வந்து தனி மனிதருக்கு திருக்கணிதமே நடைமுறைக்கு ஒத்து வருகிறது. அப்போ இவருக்கு வந்து 4ஆம் பாவத்தில் குரு பெரிய எஃபெக்ட் இல்லை. அடுத்து 5ஆம் பாவத்தில் குரு மாறும் மே மாதத்துக்கு பிறகு. அப்போவும் இங்கே 5 இவருடைய சுய ஜாதகத்தில் 5இல் எந்த கிரகம் இல்லாத பட்சத்தில் பெரிய இன்ட்ராக்ஷன் எதுவும் எஃபெக்ட் இல்லை இவருக்கு. இவருக்கு அப்படியே தான் இருக்கும். குரு மாறினாலும், அதாவது காட்சிகள் மாறினாலும் இதில் ஒன்றும் இவருக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. அதுதான் இந்த கிரக நிலைகள் மாறினாலும். அதே மாதிரி 6ஆம் பாவத்தில் செவ்வாய், இங்கே வந்து செவ்வாயில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே எந்த கிரகமும் இல்லை. அப்போ செவ்வாய் இன்ட்ராக்ஷன் இல்லை. ஸோ அடுத்த மாதம் ஒவ்வொரு மாதமும் செவ்வாய் 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை மாறிட்டே வரும். அப்போ இவர் ஜாதகத்தில் இங்கே பாருங்கள், அடுத்து 6 7 8 9 10, அப்போது அடுத்து கிட்டத்தட்ட 1 2 3 4 5 கிட்டத்தட்ட 7-8 மாதத்துக்கு செவ்வாய் மூலமாக சில பலன்கள் இவருக்கு வரும். ஸோ இப்படி தாங்க இது எடுக்கணும். இது வந்து இதுதான் இந்த ராசி வச்சு பலன் சொல்கிறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ஜென்ரல். 140 கோடி மக்கள் இருக்காங்க. சுமார் இந்தியா நாட்டில் சுமார் 11.5 கோடி மக்களுக்கு ஒரே ராசின்னு நீங்கள் டிவைட் பண்ணுங்கள். 12 ராசி தான் இருக்குது. டிவைட் பண்ணி சும்மா லாஜிக்காக எல்லாருமே படித்திருக்கிறீர்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதுவும் பயங்கரமாக இன்டெலிஜென்ட்டான சப்ஸ்கிரைபர்ஸ், உங்களுக்கே தெரியும். அதை வச்சு நாம் இப்போ ராசி பலன் சொல்கிறது வந்து பொழுதுபோக்கு பலன், அதை என்டர்டைன்மெண்ட்டாக நீங்கள் கேட்டுக்குங்க. இந்தந்த ராசிக்கு நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த ராசியிலேருந்து எண்ணிக்கணும். நாம் இங்கே வந்து லக்னத்தை வச்சு தான் எண்ணி பார்க்குறோம். இது பூராமே லக்ன பேஸ்டு தான். இதே வந்து குரு வந்து ராசியிலிருந்து சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து, உதாரணத்துக்கு இவருக்கு பாருங்கள், சந்திரன் வந்து மேஷ ராசியில் பிறந்திருக்காரு. அப்போ மேஷ ராசிக்கு இந்த மே மாதம் வரைக்கும் குரு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறாரு ரிஷபத்தில். மே மாதத்துக்கு பிறகு அந்த மே 14ஆம் தேதிக்கு பிறகு எங்கே போவார்? மிதுனத்துக்கு 3ஆம் பாவத்துக்கு போயிடுவார். அப்போது பலன் வந்து சரியில்லாத பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பெரிய பலன் இல்லை, அது பொது பலன். இப்போ சந்திரன் எந்த ராசியில் பிறந்தீங்களோ அந்த ராசியிலிருந்து எண்ணி வர குரு வந்து 2 5 7 9 11ஆம் பாவத்தில் இந்த 5 இடங்களில் இருந்தால் மட்டும் குரு நல்லது செய்யும். மீதி இடங்களில் குரு நல்லது செய்ய மாட்டார். அதே வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா 3 6 11 இந்த இடங்களில் மட்டும் இருந்தாலும் நல்லது செய்வார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரனுக்கு சனி இவ்வளோ காலமாக இந்த 11ஆம் பாவத்தில் இருந்தார் கும்பத்தில்.
அதனால் நல்ல பலன்கள் இருந்தது இந்த கடந்த 2.5 ஆண்டுகள், 2 ஆண்டுகள். இன்னுமே வந்து டைம் இருக்குது. எது வரைக்கும் டைம் இருக்குது? மார்ச் 29 வரைக்கும். அதுக்கப்புறம் விரய பாவத்துக்கு போயிடுவார் மேஷராசிக்கு. அப்போது 3 6 11 ராசியிலிருந்து 3 6 11 இருந்தால் தான் சனி நல்லது. இப்போ இந்த கோச்சாரப்படி 12க்கு வந்துட்டாருன்னா இப்போ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 7.5 சனி ஆரம்பிக்கும் அப்படின்னு பயமுறுத்துறதுக்கு சில பலன்கள் சொல்லலாம். அதுக்கு தான் இந்த கோச்சார பலன்கள் ஹெல்ப் பண்ணும். ஜோதிடம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த கோச்சார பலன்கள் சொல்லலாமே ஒழிய அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எந்த வகையிலும் பெரிதாக பாதிக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜோதிடம் படிப்பவர்கள் அது போக போக புரிஞ்சுக்கிங்க. ஆரம்ப காலத்தில் ஜோதிடம் படிக்கிறவங்க இந்த கோச்சார பலன்கள் எல்லாம் வந்து மயங்கி விழுந்துருவாங்க. ஓ, இப்படி வச்சு ஈஸியாக எல்லாத்துக்கும் பலன் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் லக்னம் என்ன, என்னென்ன பாவங்கள், என்னென்ன தசாபுத்திகள் நடக்குது, அதுபடி தான் வாழ்க்கை போகும். இது இந்த கோச்சார பலன்கள் தான் ஒரு 5 to 10% தான். அதுலேயும் கோச்சார தடை, கோச்சார வேதை இருக்குது. நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெடுதல் பலனாக இருந்தாலும் சரி, அந்த பலன்கள் வராமல் போகும். ஸோ இதுதான் வந்து அமைப்பு. அந்த கோச்சார வேதையை அட்டவணை வேணும்னா நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை பற்றின வீடியோவும் லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ரெண்டுலேயுமே போட்டுறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஸோ அட்டவணை வேணுங்கிறவங்க அந்த எந்தெந்த ராசிக்கு அந்த கோச்சார பலன்கள் வேலை செய்யுமா வேலை செய்யாதா அந்த ஒரு சார்ட் இருக்குது. வாட்ஸ்அப்பில் I want சார்ட்டுன்னு போடுங்க. என்னென்ன சார்ட் இருக்கோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இந்த ஓரளவுக்கு நீங்கள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கிரகநிலை வைத்து எப்படி கணிப்பது அப்படின்னு. ஸோ இன்னொரு உதாரண ஜாதகம் பார்ப்போமே, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது என்னுடைய நண்பருடைய ஜாதகம். ஸோ இது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகமோ உங்களுடைய நண்பருடைய ஜாதகமோ எழுதிக்கிங்க. ஸோ என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் ராகு, கடக லக்கணம், கேது, செவ்வாய் 4இல், அதே 11ஆம் பாவத்தில் சுக்கிரன், இப்போ புதன், குரு. ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி கிரக நிலைகள். இதுதான் வந்து என்னுடைய நண்பருடைய ஜாதகம். உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இவருடைய சனி இங்கே நீச்சம். ஸோ இவருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி வேலை செய்யும்? இப்போ குரு சனி மட்டும்தான் மெயினாக நாம் பார்க்கணும். குரு சனி ராகு கேது, மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ஸோ இப்போ வந்து குரு வந்து இவ்வளோ காலமாக எங்கள் ரிஷபத்தில் இருக்கார். அப்போது குரு எப்போ வர? மே மாதத்துக்கு பிறகு குரு இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மாறுவார். அப்போ இவருக்கு 11ஆம் பாவம் லக்னத்திலேருந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் லாபஸ்தானம் குரு. இந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்குது. இவருடைய பிறந்த ஜாதகத்தில், பிறந்த ஜாதகம்னா இவர் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் ஏப்ரல் மாதம் பிறந்திருக்காரு. இந்த குறிப்பிட்ட நாள் பிறக்கும்போது அந்த அந்த நாளை அப்படியே வானத்தில் ஃபோட்டோகிராஃப் எடுத்த மாதிரி இந்த இது அது அப்படியே ஃபிக்ஸடு, இது மாறவே மாறாது. இதில் என்ன மாறும் அப்படின்னா எதுவுமே மாறாது. தசாபுத்திகள் மாறும், அதை வச்சு நிறைய தசாபுத்திகள் இருக்குது, அதை வச்சு நம்ம பலன் சொல்கிறதுக்கு பிரயோஜனமாகும். பட் இது மாறாது. ஆனால் அந்த நாள்லேருந்து கிரகங்கள்லாம் வானத்தில் அப்படியே நிற்காது, அப்படியே சுற்றி சுற்றி இன்றைக்கி இந்த சுழற்சிக்கு வந்து நின்று இருக்குது. ஸோ அப்போது குரு வந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு இந்த மே மாதம் மாறும்போது இவருடைய ஜாதகத்தில் 11ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்து இந்த குரு இன்ட்ராக்ட் பண்ணி இவருடைய வெற்றி ஸ்தானத்தை தடை பண்ணிகிட்டு இருந்தது. இவர் சிஏ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ இவ்வளோ காலமாக இந்த ஒரு வருடமாக ஒன்றும் எழுதவும் முடியல, பரீட்சைக்கு போகவும் முடியல. அப்போ அடுத்து இங்கே குரு மாறும்போது இவர் இந்த வெற்றி வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கட்டத்தில் இந்த எம்டியாக இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நிறையா பேர் கேட்பாங்க, சார் என்னுடைய ஜாதகத்தில் 2ல் கிரகம் இல்லை, 3ல் கிரகம் இல்லை, அப்போ என்ன ஆகும்? அப்போ நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாற்றத்துக்குரிய இது வந்து ஒன்றும் பாதிக்காது. இப்போது கெடுதல் பலன் எது செய்யும்? இங்கே குரு இருந்தது ஏன் இவருக்கு தடை பண்ணுச்சுன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து பகை கிரகம். அதே மாதிரி பொதுவான கெடுதல் செய்ய கிரகங்கள் பார்த்திங்கன்னா சனி, ராகு, கேது, செவ்வாய். ஸோ இந்த 4 கிரகங்கள் தான் இயற்கை பாவ கிரகங்கள், அதாவது தாமச குணமுள்ள கிரகங்கள். அதே வந்து சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், குரு இவர்களெல்லாம் இயற்கை சுப கிரகங்கள். ஸோ இதுலேயே நிறையா கருத்து வேறுபாடு இருக்குது. சூரியன் வந்து சில ஜோதிட நூல்கள் பகை என்றும், சந்திரனும் வந்து அதில் 2 சந்திரன் தேய்பிறை வளர்பிறை அப்படின்லாம் வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அனுபவ ரீதியாக நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் என்னால் போட முடியும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது போடுறேன். நன்றி, நன்றி, நன்றி.